எல்லோரிடத்திலும் ஆத்மாவாக இருக்கின்ற என்னை அப்படிங்கிறார். அப்போ பகவான் எங்கு இருக்கிறார்? தூணில் இருப்பார், துரும்புல இருப்பார்னு சொல்லுவாங்களே, அதே இதுதான் இது அர்த்தம். எல்லா இடத்திலும் இருப்பார். அப்போ எல்லா இடத்துலையும் இருக்கிறான்னு சொன்னால் ஒரு உருவத்தோடு இருக்கக்கூடாது அல்லவா? எது உருவம் ஒரு வடிவம் இல்லாததோ அதுதான் எல்லா இடத்துலையும் இருக்கும். இப்போ நான் உருவமுடையவன், பெயரை உடையவன் இங்கு இருக்கிறேன். ரூம்பில் நான் இல்லை, இப்போ கோயிலில் இருக்கேன். அதே சமயத்தில் பகவான் ஒரு உருவம் ஒரு வடிவத்தோடு இருக்கிறாருன்னு சொன்னால் கோயிலில் தான் இருப்பார், வீட்டில் இருக்க மாட்டாரே. ஸோ அதுலேருந்து என்ன தெரியுதுன்னு சொன்னால், வீட்டில் பகவான் இருந்தாலும் அந்த ஒரு குறிப்பிட்ட இடத்துல தான் இருப்பார், வேறு ஒரு இடத்துல இருப்பார். ஒரு பூஜை அறையில் இருந்தால் வேறு மற்ற அறையில் நடையில் இருக்க மாட்டார்ல. அது மாதிரி பகவான் எல்லா இடத்துலையும் இருக்கிறாருன்னு சொன்னால் என்ன அர்த்தம் சொன்னால், ஆத்மஸ்வரூபமாக சச்சிதானந்த சுரூபமாக இருக்கின்றார். நானும் சச்சிதானந்த சுரூபந்தான் என்று நம்ம உணரணும். அதாவது நம்ம உபாதியுடன் உணர்கின்றோம், மனதோடு நம்ம உணர்கின்றோம். ஆக முழுவதுமாக பகவானுடைய லீலைகளையும் பகவானுடைய கருத்துக்களையும் புரிவதற்கு உணர்வதற்கு நம்ம ஒன்றும் சர்வக்கியன் கிடையாது. அடுத்த அத்தியாயத்தில் சொல்ல போகிறார், என்னை பற்றி ஓரளவு உணர்ந்தவர்கள் ஞானிகள், ரிஷிகள் அப்படிங்க போகிறார், மகரிஷிகள். அப்போ மகரிஷி நம்ம ஞானிகள் அப்படின்னு சொல்கிறோம். அவங்களே இறைவனுடைய முழுமையை உணர முடியாது. இறைவனுடைய முழுமையை உணரணும், சொல்லணும், புரியணும்னு சொன்னால் நாம் இறைவன் மட்டும்தான் முடியும். இப்போ நம்ம ஓரளவு சாமான்யமாக நாம் புரிந்து கொள்ளலாம் அந்த ஆத்ம தத்துவத்தை பற்றி. உண்மையை உணர்ந்தாலே ஓரளவு உணர்தல், ஓரளவு உணர்தல் ஆத்மா பிரம்மம் மித்யா சத்தியம் என்று புரிந்தாலே அவன் ஞானி ஆவான். அது ரொம்ப சுலபம். அதே ஐயோ அதி சுலபம்னு நம்ம ரமண மாதிரி சொல்லுவார், ரொம்ப எளிது அப்படிம்பார். ஆக இதைத்தான் பகவானும் சொல்ல வருகின்றார். ஆனால் பல்வேறு வடிவங்களில் பல்வேறு நாமங்களில் வழிபடுகிறார்கள்னா தவறு இல்லை. பகவானே சொல்றார், பிருத்தக்கு ஏகத்வேன தனித்தனியாக என்னை வழிபடுகிறார்கள். எப்படி வழிபட்டாலும் அவர்கள் என்னைத்தான் வழிபடுகிறார்கள். எந்த உருவத்தில் வழிபட்டாலும் அவர்கள் என்னைத்தான் வழிபடுகிறார்கள். நானே அவர்களுக்கு, ஏன்னா எந்த உருவத்தில் வழிபட்டாலும் அந்த உருவத்துக்குள்ள சைதன்யம் இருக்கும். அதே மாதிரி இந்த சைதன்யமாகிய மனம் புத்தி உடலை கொண்ட ஜீவாத்மா என் உடல் ஒரு வடிவமாக என்னை இறைவனாக வழிபடும் பொழுது அந்த மனதிலே என்னை பற்றி அறிவை, ஆனந்தத்தை நான் புரிய வைக்கின்றேன். அப்படி என் மீது பக்தி செலுத்தியவர்கள் அந்நியபாக்ங்கிறார். இதை உணர்ந்தவர்கள், என் மீது பக்தி செலுத்தியவர்கள். நாம் இறுதியாக பார்த்து கொண்டிருக்கின்ற கருத்து, மிக தாழ்வான குலத்தில் பிறவியில் சூழ்நிலையில் பெற்றோர்களுக்கு பிறந்தாலும் அவர்கள் மோட்சத்தை பராம் கதிம் யாந்தி பராம் கதிம் அடைகிறார்கள். மேலான கதி, மேலான கதி அந்த மோட்ச சாம்ராஜ்யத்தை, நிறைவை, திருப்தியை, பிறவியில்லா பேரின்பத்தை, இந்த மனித பிறவிடத்தில் எடுத்ததனுடைய பயனை அடைகிறார்கள். யாரு? ஸ்திரீயாக வைஷ்யாக சூத்திரக அபி சொல்றார். பெண்களாக இருந்தாலும் வைசியனாக இருந்தாலும் சூத்திரனாக இருந்தாலும். அதாவது இந்த இடத்துல என்ன அர்த்தம் சொன்னால், எப்படிப்பட்ட குலத்தில் பிறந்து அந்த ஆத்ம ஞானமே பக்தியே இல்லாத வாசனையே இல்லாத சூழ்நிலையில் பெற்றோர்களுக்கு பிறந்தாலும் குடும்பத்தில் பிறந்தாலும் ஏதோ புண்ணிய வசத்தினால என் மீது பக்தி செலுத்தியவர்கள் மோட்சத்தை அடைகிறார்கள். அப்போ இந்த இடத்துல என்ன பொருள்? மோட்சத்தை அடைவதற்கு பெண்களோ ஆண்களோ இல்லை சம்சாரிகளோ வேலையோ பொறுப்போ கடமையோ குலமோ பெற்றோரோ எதுவுமே தடை இல்லை. ஒரு குறிப்பிட்ட இதில் தான் பிறந்தாத்தே மோட்சம், ஒரு குறிப்பிட்ட இதில் பிறந்தாத்தே படிக்க முடியும், அதெல்லாம் அவங்களுக்கும் சாத்தியமாகும் அப்படி என்பது இல்லை. அப்போ இந்த இடத்துல என்ன பகவான் சொல்ல வருகின்ற கருத்து, மேல் ஜாதி கீழ் ஜாதி என்பது பிறப்பில் இல்லை. மேல் ஜாதி கீழ் ஜாதி, கீழ் ஜாதினா யாரு? இறை நம்பிக்கை இல்லை, அஸ்ரத்ததானாகன்னு சொன்னார். இறை நம்பிக்கை இல்லாதவர்கள், பகவான் மீது சரணடையாதவர்கள், பகவானுடைய உண்மையை உணராதவர்கள் மேலான குலத்தில் பிறந்திருந்தாலும் அவர்கள் கீழானவர்கள் தான். இந்த இடத்துல குலம் ஜாதியை குறிப்பது அல்ல, குலம் ஜாதியை குறிப்பதல்ல. இந்த இடத்துல பகவான் என்ன சொல்றாரு? பாதகமான குடும்பத்தில் பிறந்திருந்தாலும், ஆன்மீகத்துக்கு பாதகமான குலத்தில் பிறந்தவர்கள் கீழானவர்கள். பாதகம்னா என்ன? ஆன்மீக வாசனை இல்லாமல், தர்மம் என்கிறது இல்லாமல், தெய்வ நம்பிக்கை இல்லாத, ஆத்மஞான விசாரம் செய்ய முடியாத சூழ்நிலையில் அவர்கள் பிறந்திருந்தாலும் அல்லது கடமைகளில் இருப்பவர்கள் கீழானவர்கள் சொல்கிறார். அப்போ யாரெல்லாம் இறைவனை மீது பக்தி செலுத்துகிறோமோ அந்த அளவுக்கு நம்ம உயர்ந்த பதவியை அடைகின்றோம் சொல்கிறார்.
அதாவது இந்த இடத்துல மேலான கதி. மேலான கதினா எந்த அர்த்தம்? எவ்வளோ கதி இருக்குது, அது என்ன இது மட்டும் மேலான கதி? எத்கத்வான நிவர்த்தந்தே தத்தாம பரமம் மமன்னு 15ஆம் அத்தியாயத்தில் சொல்வார். எதை அடைந்தால் மீண்டும் திரும்புவதில்லையோ, எதை விட உயர்ந்த கதி இருக்க முடியாதோ அதுவே மேலான கதி. அது மேலான கதி. மேலான கதின்னொன்று நமக்கு என்ன வரணும்? எதை அடைந்தான்னா நம்ம நேராக போய் அந்த அங்கே ஏதோ ஒன்று இருக்கும் போல், அதனால் அங்கே போய் அடைவோம். நல்லா பக்தி செலுத்தி ஞானத்தெல்லாம் பெற்றுட்டா நம்ம ஏதோ ஒரு கதியை அடைவோம். அது அல்ல, இப்பிறவியிலேயே இந்த நேரத்திலேயே மனதிலே அடைய வேண்டும். அதுதான் மேலான கதி. மனதில் ஞானத்தை அடைதல் மேலான கதி. பகவான் சொல்கிறார், ஒரு விளக்காசிரியர் சொல்கிறாரு, பூர்ணத்துவத்தும் விடுதலை என்பது மேலான கதி. என்னுடைய ஆத்மஸ்வரூபமும் இறைவனுடைய ஆத்மஸ்வரூபமும் ஒன்று என்று மனதில் நினைத்தல் மேலான கதி. மற்றதெல்லாம் கீழான கதி, அதோ கதி. ஒன்றுமே இல்லாதது அதோ கதி, அகதி. அப்போ பகவானுக்கு என்ன கதி? மேலான கதின்னா அகதி, கதியே அவனுக்கு இல்லை. யாருக்கு? ஞானிக்கு. ஞானி என்பவன் யார்? ஆத்ம பிரம்மாத்ம ஐக்கிய ஞானம். ஜகத் அவ்யக்த மூர்த்தி தான். அவ்யக்த மூர்த்தியாகிய இறைவனிடமே எல்லாம் உண்டு என்று பொம்பளையாக பெண்களாக பிறந்தாலும் ஆண்களாக பிறந்தாலும் பெரிய பிஸ்னஸ் மேனாக பிறந்தாலும் அவர்கள் சூத்திரன அடிமட்ட சூத்திரனாக இருந்தாலும் இறை பக்தியால் உண்மையை நீ உணரலாம். அதாவது அந்த இடத்துல ஸ்திரீகளுக்கு வேத அத்தியனம் இல்லாத ஜென்மம் அப்படிங்கிறாங்க. வேத அத்தியனம் இல்லாத பிறவி கீழான பிறவி. அப்போ வேத அத்தியனம் குடும்பத்தில் பிறந்தவங்களுக்கு கதியை சொல்லவும் வேண்டுமா? பிராமணன் சத்திரியன் நிறைநிலையை அடைகிறான் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ இதுலேருந்து என்ன தெரியுது? எந்த பிறவியில் பிறந்தாலும் நம்ம செய்ய வேண்டிய கடமைகளை ஈஸ்வரனுக்கு அர்ப்பணமாக செய்து அந்தக்கரண சுத்தியை அடைந்து வேதாந்த விசாரத்துக்கு வந்து உண்மையை உணர்ந்து ஆத்மனேவ ஆத்மனா துஷ்டக ஒன்று உணர்ந்தால் நாம் மேலான கதியை நாம் அடைவோம். அதே இந்த இடத்துல பகவான் சொல்கிறார். ஆகையினால் நம்ம இறுதியாக பார்த்த கருத்து 33வது ஸ்லோகத்தில் நீ வந்து அனித்தியமசுகம் லோகம் இமம் பிராப்பிய பஜஸ்வமாம். இந்த உலகத்தை அனித்தியமானது சுகமற்றதுமான இந்த உலகை பிராப்பிய அடைந்து அதில் என்னை தேடுவாயாக. தாம் ஒவ்வொருவரும் தாம் செய்த புண்ணியத்தினுடைய விளைவாக பல வர்ணாசிரமத்தில் நம்ம பிறக்கிறோம். எந்த வர்ணாசிரமம் என்பது ஞானத்திற்கு மேலான கதிக்கு இதில் தடையில்லை. ஜாதி என்பது இருக்கோ இல்லை தேவையோ அது இல்லையோ அடுத்து. அதனால தான் இந்த இடத்துல இறைவனை தேட வேண்டும், இறைவனை அடைய வேண்டும். இறைவனை அடைவதுதான் பூர்ணம் சொல்றார். மற்ற எதை அடைந்தாலும் பூர்ணம் இருக்காது. நம்ம உண்மையிலேயே போகலாம். பூர்ணம் சுதந்திரம்ங்கிறது மாம் பஜஸ்வ, இந்த இடத்தில் என்னையே நாடு, என்னையே அடைய முயற்சி செய். வேறு எதை நீ அறிந்தாலும் நம்முடைய மனதில் போதுங்கிற மனம் வராது. இப்போ ஒரு ரொம்ப எந்த பொருளை அடைந்தாலும் வேறு ஒரு ஒன்றை அடைய வேண்டும் என்று பாடுபடுவோம். இன்னும் ஒன்றை அடைந்தாலும் வேறு ஒன்றை அடைய வேண்டும் என்று பாடுபடுவோம். ஒரு வீடு கட்டணும்னு ஆசைப்படுவோம். வீடு கட்டி முடிஞ்ச உடனே இஎம்ஐ எல்லாம் முடிச்சுட்டு இன்னொரு இடம் வாங்கணும்னு ஆடுபடுவோம். இன்னொரு இடம் வாங்கணுன்னே நகைகள் வாங்கணும் என்று ஆசைப்படுவோம். ஆசைக்கோர் அழிவில்லை அகிலமெல்லாம் கற்றி ஆயிரும் என்று தாயுமானவர் சொன்னது மாதிரி, எப்பொழுது இறைவனை நாம் தேடுகின்றோமோ, எப்பொழுது இந்த உலகத்தில் சிறிதளவும் சுகமில்லை, அது அனித்தியம் என்று நமக்குள் எப்பொழுது நினைக்கிறோமோ, அப்படி நினைத்துங்கிறார். அப்படி நினைத்து இறைவன்தான் எது என்று நம் வாழ்க்கையில் இறைவனை தேட வேண்டும். இறைவனை பற்றிய உண்மையை நாம் உணர வேண்டும். அது எப்படிப்பட்ட தேடுதலாக இருந்தாலும் சரி, இந்த உலகமானது கணப்பொழுதும் அழியும் தன்மையை உடையது. அதனால் இந்த இடத்துல சுகமற்றதுமாகிய இந்த மனித லோகத்தை நீ அடைந்திருக்கின்றாய். அனித்தியமான சுகமற்றதுமான இந்த உலகம் அடிக்கடி மாறக்கூடியது, எப்பொழுது எது நடக்கும் என்று அறிய முடியாத இந்த உலகத்தில் நீ பிறந்து இருக்கின்றாய். ஆகையினால கிடைப்பதற்கு அரிய இந்த மனித பிறவியை அடைய பெற்ற நீ என்னை பட்சிக்க வேண்டும், என்னை வணங்க வேண்டும்ங்கிறார்.
சொல்றார், மனுஷ தேகத்தை அடைந்திருக்கிற நீன்னு இதில் பொருளா ஒரு விளக்கா சொல்கிறார். மற்ற தேகத்துக்கு இறைவனை வணங்கக்கூட அதுக்கு தகுதி கிடையாது. மற்ற தேகம்னா என்ன? பசு, பக்ஷி, இதுக்கெல்லாம் தேவதைகளுக்கு கூட இறைவனை வணங்குறதுக்கு தகுதி கிடையாதான், மோட்சம் கிடையாது. ஆனால் இறைவனை வணங்கக்கூடிய தகுதி இந்த மனித உடலுக்குத்தான் இருக்கின்றது. அதனால் குருமராஜ் சொல்வார்ல, மனித பிறவி எடுத்ததே கடவுளை அடைவது தான் சொல்வார். அது மாதிரி ஒவ்வொருத்தரும் இறைவனை எப்படி அறிகிறார்கள் என்றால், குருமராஜ் சொல்வார், யானை இருக்குது, குருடர்கள் வந்து யானனுடைய துதிக்கையை பிடிச்சி இதே யானை, யானனுடைய கால்களை பிடிச்சி இதே யானை அப்படின்னு சொல்லி நாலு காலை பிடிச்சி ஒவ்வொருத்தரும் ஒரு காலை பிடிச்சி இதே யானைன்னு சொல்லுவாங்களாம். அது மாதிரி பகவானுடைய உண்மையை உணர்ந்தாலும் இதுதே பகவான், இதுதே பகவான், இதுதே உண்மை என்று உணர்கிறார்கள்னு சொல்லுவார். அதனால் இதில் இடத்துல, அதனால் இந்த இடத்துல பரிசுத்தமானவர்களும் பிராமணர்களும் ராஜகுலசிகளும் ஆகிய பக்தர்கள் மேலான கதியை அடைவார்கள் என்று சந்தேகம் வேண்டுமா அப்படிங்கிறார். நமக்கெல்லாம் யார் இறை நம்பிக்கை இருக்கிறார்களோ, யார் இயல்பாகவே இறைவனிடம் பக்தி செலுத்த ஆரம்பித்து விடுகிறார்களோ அவர்கள் மேலான பிறவி, மேலான கதி, அவ்வளோதான். இந்த இடத்துல யாரெல்லாம் பகவானை நினைக்கிறாங்களோ, யாருக்கெல்லாம் இறைவனுக்காக தன்னுடைய வாழ்க்கையை ஒப்படைத்திருக்கிறார்களோ, யாரெல்லாம் ஓரளவு சிந்திப்பதற்கு ஞானத்தை விசாரம் செய்வதற்கு சூழ்நிலையில் இருக்கிறார்களோ அவர்களெல்லாம் மேலானவர்கள் என்று கூறி இந்த அத்தியாயத்தை 34வது ஸ்லோகத்தோடு நிறைவு செய்கின்றார். ஆகையினால தேர்ஃபோர் எப்படி எப்படி என்ன தொழுதணும், ஆகையினால் நீ என்ன செய்யணும், எப்படி என்ன வணங்கணும் அப்படின்னு இறுதியாக ஒரு பாயிண்ட் சொல்கிறார். 34வது ஸ்லோகம் இறுதியான ஸ்லோகம். இறுதியாக ஒரு பாயிண்ட் சொல்கிறார். மன்மனாம் மன்மனாம் பவ பக்தஹ மன்மனா மம பக்தஹ மத்யாச்சி மா நமஸ்குரு மத்யாச்சி மாம் நமஸ்குரு மாமே வஷ்யசி யுக்தத்வம் மாமே வஷ்யசி யுக்தத்வம் ஏ ஆத்மானம் மத்பராயணாஹ ஆத்மானம் மத்பராயணாஹ. இந்த ஸ்லோகத்தின் விளக்கம் நாளை பார்த்து நாளை இந்த அத்தியாயத்தில் நிறைவு செய்வோம். ஹரி ஓம்.
ஓம் நமோ பகவதே ராமகிருஷ்ணாய நமः.